முக்கியமான நியூஸ் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? trb வெப்சைட்டில் நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த T N T E T paper one தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான நியூஸ் தான். நேற்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் வந்து tet pass பண்ணவங்களுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வந்து விட்டுருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மார்க் லிஸ்ட்டு அது விட்டுருக்காங்க, சரிங்களா? அதான் பாருங்கள், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்குது. tet paper ஒன்று எழுதவங்களுக்கு மார்க் லிஸ்ட்டு விட்டாங்க. பேப்பர் டூக்கு தேர்வு இன்னும் வந்து எப்போ அப்படிங்கிறதே வந்து தெரியல, சரிங்களா? அது எப்போ இப்போ என்ன பிளான் பண்ணின்னு இருக்கிறாங்கன்னு தெரியல. அதே போல் நிறைய எதிர்பார்ப்பு ஆசிரியர் நியமனம் பற்றி ஊடகங்களில் அப்படி இப்படி எப்போது என்ன மாதிரியான நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற பல குழப்பம். நம்மளுடைய நண்பர்களும் கமெண்ட்டில் நிறைய எப்படி அப்படிங்கிற கேள்வியோடு இருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக வரும்போது நம்ம சேனலில் கண்டிப்பாக விரைவாக தெரியப்படுத்துவோம், சரிங்களா? எது எப்படி இருந்தாலும் அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக நான் வந்து இந்த வீடியோவில் நான் அடுத்தடுத்த வீடியோவில் பதிவிடுவேன், சரிங்களா? பார்க்கலாம். நீங்கள் பேப்பர் ஒன் தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான முக்கியமான நியூஸு. அவர்களுக்கு தேர்ச்சி பெற்ற நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், சரிங்களா? நீங்கள் டிஆர்பியோட வெப்சைட்டில் கிளிக் பண்ணி நீங்கள் போய் பார்த்துக்குங்க. நன்றி நண்பர்களே.